மாநகராட்சி நடுநிலை பள்ளி அருகாமையில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் பார்த்தோம்னால் நேற்று ம மதியம் போல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மரக்கிளைகளானது வெட்டப்பட்டிருக்கிறது. வெட்டி அப்படியே சாலை ஓரங்களில் போடப்பட்டிருப்பதால் இங்கு செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் பள்ளி இன்னும் சற்று நேரத்தில் திறக்கப்பட இருக்கக்கூடிய நிலையில் மாணவர்கள் பள்ளிக்கு வர வருவதற்கு இடையூறாக அமையும் என்பதும், அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதாவது ஆட்டோக்கள் ஆனது பள்ளி அருகாமையிலே நிற்க வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆட்டோக்கள் மீதும் இந்த மரக்கிளைகளானது அப்படியே வெட்டி போடப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. இதை கண்காணிக்கக்கூடிய மாநகராட்சி அதிகாரிகளும் அல்லது அந்த ஊழியர்களும் உரிய அதாவது நடவடிக்கையானது எடுக்கவில்லை. வெட்டி அப்படியே சாலை ஓரத்தில் போடப்பட்டிருப்பதால் விபத்து ஏற்படக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பகுதிவாசி ஒரு நம்மோடு இருக்கிற அவர்கள் கேட்கலாம். சார் வணக்கம், இது எப்போ வெட்டினாங்க, இதனால என்ன பாதிப்பு, எதுக்காக வெட்டிருக்காங்க?
என் பேர் மணிகண்டன். இந்த மரம் வெகுகாலமாக இருக்குது. திடீர்னு வந்து நேற்று மத்தியானம் வெட்டி இருக்கிறாங்க. நான் இந்த கோயில் அர்ச்சகராக இருக்கிறேன், முருகன் கோயில். கோயிலுக்கு வராங்க பசங்க, ஸ்கூல் படிக்கிறாங்க, பாவம் படிக்கிறதுக்கு வண்டி விட்டுருக்குறாங்க ஒரு பாதுகாப்பாக. அது மேலே போய் வெட்டி போட்டுக்கிறாங்க. நேற்று கரெக்டாக மணி ஒரு பன்னெண்டரை இருக்கும், திடீர்னு நேற்று வந்து வெட்டிட்டாங்க.
தொடர்ச்சியாக இந்த பள்ளி அதாவது வளாகத்தில் அருகாமையிலே சமூக விரோத செயல்களும் நடைபெற்று வருவதாகவும் இப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டு வைத்திருக்கின்றனர். இது மட்டுமல்லாமல் இங்கே வெட்ட வெட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த மரக்கிளைகளை உடனடியாக இப்பகுதியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்றும் சாலையை சீரமைத்து தரப்பட வேண்டும் என்பதே பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் அபிமன்யுடன் செய்தியாளர் Samuel Ebenezer, news seven Tamil, Chennai.
சரி, த சம்மந்தம் இல்லாத மரத்தை வெட்டினாங்க. அது எங்கேயோ தண்ணி வரதுக்கு வழி வழி பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸ்கூல் தான் எப்படி போகுது? நாங்கள் இந்த மாதிரி அங்கங்கே பள்ளம் நோண்டிது, வண்டிலாம் போக வாகனம் போக கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி நோண்டி விட்டா நாங்கள் எப்படி போகிறது சொல்லுங்கள் நீங்களே நியாயமாக? சரிங்களா? இதால் ஒரு தொல்லையாக இருக்குது. நாங்கள் நடந்து கூட போக முடில. ஒரு பள்ளத்துக்கு எதனா இது பண்ணுங்க, சரிங்களா? நேற்று மதியம் வெட்டினாங்க மரம், சம்மந்தமே இல்லாத வெட்டினாங்க மரத்தை.
இந்த மரத்தை எதுக்கு வெட்டியிருக்காங்கன்னு தெரியல, சம்மந்தமே இல்லாமல் வெட்டியிருக்காங்க. ஸ்கூல் பசங்க போகிறாங்க வராங்க, நிறைய வண்டிங்க போது வருது. இப்போ மரத்தை வெட்டி போட்டு ரோடை டிராஃபிக்காக ஆக்கிடுவாங்க. இப்போ ஸ்கூல் பசங்க வரணும், அதுக்கப்புறம் வண்டி ஆட்டோ நிற்கிது, அங்கே ஒரு ஆட்டோ நிற்கிது, அங்கே அங்கே பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்குது மரத்தை வெட்டினதால. மழையும் கிடையாது இப்போது.